நீ நல்லா வாசி தம்பி.
அடி திருடி.
டேய், இப்படி வாசிட்டு இருந்தா பிசினஸ் எல்லாம் சூப்பரா நடக்கும்.
சத்யா, விடுறா அவளை, விடு. இந்தா, இதை கூட நீ வச்சுக்கோ.
கிழிஞ்சது.
போமா.
இழிச்ச வாய் பையன்.
டேய் மாப்ள, ஏற்கனவே அவன் நிறைய பழத்தை சுற்றுப்பா போல இருக்குடா. இப்படி அள்ளி வழங்கினன்னு வச்சுக்க, ஊத்தி மூடிக்கிட்டு போக வேண்டியதான்.
அடா விடுறா, நீங்களாம் எனக்கு தர வேண்டிய கடனை எப்படா தந்து முடிக்க போறீங்க?
அது வந்து வீட்ல காசே தர மாட்டேன்றாங்கடா.
உனக்கு எவ்வளோடா வேணும் சொல்லு.
என்னடா, நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
விளையாட்டுனாலும் நீ சொன்னதுதான்டா உண்மை. கடன் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற.
ச்சே, என்னடா நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு? ஒண்ணுமில்லாத என்ன எழுதவும் படிக்கவும் வச்சது நீங்க தானடா. கூட பிறந்தவன் மாதிரி பழகுற உங்ககிட்ட நான் கணக்கு பார்ப்பேனாடா?
சென்டிமெண்ட் ஆயிட்டான்டா, நாம எஸ்கேப் ஆயிடுவோம்.
அட்ராரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு.
எங்கடி என் ஃபோர்க்கு?
இந்தாடா.
இது கொடுத்துட்டு தப்பிச்சிருவியா? கொய்யாப்பழம் எங்க?
வவ்வ வவ்வ போடா புண்ணாக்கு.
இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
டேய் எந்தரா
ஐயோ விடுண்ணா,
குட்டி தேவாங்கு, அழுது தப்பிக்க பாக்குறியா?
விடுண்ணா, வலிக்குது. அந்த அண்ணன் சொல்லி தான் செஞ்சேன்.
டேய் மூட்டை, இங்க வாடா.
ஆ என்னடா?
சின்ன வயல வச்சு வேடா கட்டுறியா?
ஏய்
ஏய் ஏய்
டேய் டேய்,
ஏய் வேணா விட்றா டேய்.
ஏய், என்னடா?
என்னடா இது?
ஏய் என்னடா மேலே கை வைக்கிற?
ஏய் விட்றா டேய்.
விடுங்கடா.
ஏய்
ஷர்ட்ல இருந்து கையறா.
லேசா ஒரு பிட்டை போட்டேன். அரசியல்வாதி மாதிரி அடிச்சுக்கிறானுங்க.
இதுதான் பூஜாவோட பாட்டி வீடு. நம்ம பழ வியாபாரி கிருஷ்ணா ஒரு நாள் கூட தவறாம இங்க வந்துருவான். ரிட்டையர்ட் டீச்சரானவங்களுக்கு கிருஷ்ணா மேல அவ்வளவு பிரியம்.
டீச்சர் ஆண்டி, கிருஷ்ணா வந்திருக்கேன்.
ஆ, கிருஷ்ணா, எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலி. நீ உள்ள வா.
ஆ இதோ வரேன். எங்க இருக்கீங்க? என்னாச்சு டீச்சர் ஆண்டிக்கு?
ஆ, உள்ள வாப்பா.
இந்தாங்க டீச்சர் ஆண்டி கொய்யா பழம். ஆமா, என்னாச்சு ஆண்டி காலில்?
அதை ஏன்பா கிருஷ்ணா கேக்குற? கடைக்கு போற வழியில விழுந்துட்டேன், கால் வீங்கிருச்சு.
ஓ, அம்புட்டு தானா? நான் இப்ப சரி பண்ணிடுறேன். அந்த காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஐயோ வேண்டாம்ப்பா,
ஆ, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள டீச்சர் ஆண்டியோட கால் சுளுக்கு இருந்த இடம் தெரியாம ஓடி போயிரும். இல்லைன்னா நான் ஒரு ஓட்டு ஓடி போயிருவேன்.
அப்படி எதுவும் பண்ணிடாதப்பா, அப்புறம் எனக்கு கொய்யா பழம் கிடைக்காம போயிடுமே.
அது இருக்கட்டும், ஏன் டீச்சர் ஆண்டி தினம் ஒரு பழம் மட்டும் வாங்குறீங்க?
ஆ,
ஒரு வாரத்துக்கு வாங்கி வைக்க கூடாதா?
ஏயா உனக்கு தினமும் வர கஷ்டமா இருக்கா?
ச்சே, அதுக்கு இல்ல. நீங்க இனி பழமே வாங்கலைன்னாலும் நான் தினமும் இங்க வருவேன் டீச்சர் ஆண்டியை பார்க்க.
அது போதும் ராஜா.
டீச்சர் ஆண்டி, ஃபோட்டோல யாரு?
அவன் தான் என் மகன். அவன் இப்ப
வேண்டாம், அதை பத்தி நீங்க எதுவும் சொல்ல வேணாம்.
அவன் கூட உன்ன மாதிரி தான்ப்பா. தினமும் சாயந்தரம் பூஜாவுக்காக ஒரு கொய்யா பழம் கொண்டு வருவான்.
பூஜாவா? அது யாரு?
என் பேத்தி சென்ட் ஜான்ஸ் பப்ளிக் ஸ்கூல்ல பத்தாவது படிக்கிறா.
அப்போ பூஜாவோட அம்மா?
பூஜாவை என்கிட்ட விட்டுட்டு அவ வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாப்பா. அதுக்கப்புறம் அவகிட்ட இருந்து ஒரு ஃபோன் காலு கூட எங்களுக்கு வந்ததில்ல.
அப்போ வீட்டை பார்த்துக்கிறது?
வீட்டு செலவெல்லாம் என் பென்ஷன் பணத்துல தாப்பா நடந்துகிட்டு இருக்கு. பூஜாவோட படிப்பு செலவுக்கு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு யாரோ பணம் அனுப்புறாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு நல்ல மனசுள்ள புண்ணியவானா இருக்காரு. ஆண்டவா.
டீச்சர் ஆண்டி, நான் கிளம்பட்டுமா?
ஆ
அப்புறம் ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா உடனே கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ
ம்
சரிப்பா. கிருஷ்ணா, கொஞ்சம் நில்லுப்பா. ஆ ஆ இது என் ஏடிஎம் கார்டு. இதுல இருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து கொடுப்பா. ஆ, பாஸ்வேர்டு ஆறு நாலு அஞ்சு ஆறு.
ம் ஆ ம் நாளைக்கு போதுமா?
பூஜா கையில கொடுத்தா அதை தொலைச்சிருவா. ஆ போதும்ப்பா.
ஆ சரி.
அவன்தான் கிருஷ்ணா. தினமும் உனக்கு பழம் கொண்டாந்து கொடுக்கறது அவன்தான்.
கதை இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தேவதை எங்கள் ஸ்கூலில் வந்து இறங்குனாங்க. மகாலட்சுமின்னு சொல்லுவாங்கல்ல, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. அவங்க பேரும் லக்ஷ்மி தான், லக்ஷ்மி தேவி, எங்கள் இங்கிலீஷ் டீச்சர்.
பாத்திமா, எனக்கும் கொஞ்சம் தாடி
அப்படி நீ ஓசியில தின்னணுமா?
ப்ளீஸ்.
சும்மா கெஞ்ச வேண்டாம், தரமாட்டேன்னா தரமாட்டேன்.
நீ அடிக்கிற கூத்தெல்லாம் நான் டீச்சர் கிட்ட போட்டு கொடுப்பேன்டி.
ஓ, இவரு பெரிய இவரு டீச்சர் நம்பிடுவாங்க.
அப்படின்னா பிரின்சிபல் குரங் கிட்ட மாட்டி விட்டுருவேன்.
அதெல்லாம் ஒரு ஆளு போய் சொல்லிக்கடா.
என்ன இருந்தாலும் ஓவரா பண்ணாதடி குந்தாணி.
ம், தொலைஞ்சு போய் எரும மாடு.
ம் சரி. பாத்திமா, அங்க பாரேன்.
அழகா இருக்காங்கல்ல?
ராமன் தேடிய சீதை படத்துல நடிச்ச Vimala Raman மாதிரியே இருக்காங்கல்ல, செம ஃபிகரடி.
வாடா போய் பார்க்கலாம். மெதுவா போடா, பேசாத.
ஹேய், என்னம்மா? பாத்து.
சாரி.
It's okay, பரவாயில்லம்மா.
Sorry ma'am.
Okay, நீங்க எதுக்காக கூப்பிட்டீங்க?
நீங்க Vimala Raman தானே?
ஆ, விமலா ராமனா? நான் உங்க ஸ்கூலுக்கு வந்திருக்க புது teacher, English teacher Lakshmi Devi.
நம்ம டீச்சரை போய் சினிமா நடிகைன்றான்.
ஓ, இங்க கூட நான் கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம் டீச்சர்.
பயப்படாதம்மா, டீச்சர் கூட ஹெல்ப் பண்ணலாம். ம், இங்கயா?
ம்,
வாமா. இது எங்க வைக்கணும்?
அது அந்த டீச்சர் டேபிள் பக்கத்துல.
ஓகே.
மேடம் ஒரு நிமிஷம்.
எஸ்.
பிரின்சிபலோட பர்மிஷன் இல்லாம யாரும் உள்ள வரக்கூடாது.
You may please stand outside.
I'm Lakshmi Devi and I've come here with the principal's order to teach English.
Sorry.
<laughs> Um, which is my table?
Well, here.
Oh.
By the by, I'm Miss Shanta.
Ah.
ஏய் பூஜா, என்ன நீ டீச்சர் கிட்டயே வேலை வாங்குறியா?
மேம், நான் சொல்லல, அவங்களே தான்.
சும்மா கூட கூட பேசாத. உனக்கு எப்பதான் புத்தி வரப்போகுதுன்னே தெரியல. கிளாஸ்ல உட்கார்ந்து கனவு காண்றத தவிர உருப்படியா உன்னால ஏதாவது பண்ண முடியுதா?
நோ டீச்சர், நான் தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன். Let her go.
இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது டீச்சர்.
ப்ளீஸ் டீச்சர், அவ ஒன்றும் பண்ணல. Just let her go.
Miss சொன்னதுனால நான் உன்னை சும்மா விடுறேன். மக்கு கழுத, போ.